இன்னைக்கு குட் மார்னிங் தமிழாவோட தினம் ஒரு விஐபி நிகழ்ச்சியில நம்மோட காணொலி காட்சி வாயிலாக இணைந்திருக்கக்கூடிய பிரபலம் யாருன்னா மருத்துவர், முன்னாள் தெலங்கானா ஆளுநர், புதுச்சேரி முன்னாள் துணைநிலை ஆளுநர், பாரதிய ஜனதா கட்சியோட தமிழ்நாடு மாநில தலைவராக பொறுப்பு வகித்த முதல் பெண் அப்படிங்கிற பெருமைக்குரிய திருமிகு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். Hello ma'am, good morning. News Tamil தொலைக்காட்சியோட குட் மார்னிங் தமிழா நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி.
வணக்கம்.
முதலாவதாக நேற்றைய தினம் பாஜக மூத்த தலைவர் இல கணேசன் அவர்கள் மறைந்திருக்கிறார். பாஜகவுக்கு இது ஒரு பேரிழப்பு. அவரை பத்தின உங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்கோங்க.
மிக வருத்தமான ஒரு நிகழ்வு அது. இப்பதான் அவருக்கு போய் நான் என்னோட அஞ்சலியை செலுத்திட்டு வரேன். இந்த நிகழ்வு கூட நான் வந்து அதுல ஒரு அவரை பற்றிய சொல்வதற்கு ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்கிறேன். அவர் ஒரு நாகரிகமான அரசியல்வாதி மட்டும் இல்லை, இன்னைக்கு முன்னேறி இருக்கின்ற பல தலைவர்களை உருவாக்கியவர். ஒரு RSS இயக்கத்தின் தொண்டராக இருந்து ஒரு ஆளுநர் அளவிற்கு உழைப்பாலும் தியாகத்தினாலும் பண்பாட்டினாலும் ஈடுபாடினாலும் உயர்ந்தவர். இதுல ஒரு என்ன ஈடுபாடு என்றால், அவர் சுதந்திர தினம் ஒரு மிகுந்த தேசப்பற்றாளர். சுதந்திர தினம் அன்னைக்கே அவர் வந்து இறந்திருப்பது என்பது எனக்கு இந்த கோயின்சிடென்ஸை என்ன சொல்றதுன்னு தெரியல. அதனால அவரை நாங்கள் எல்லாமே இழந்து வாடுகிறோம் என்பதுதான் எனது கருத்து. இந்த நிகழ்வு கூட நான் ஒத்துக்கொண்டதுனால்தான் சரி இது அவரை பற்றிய நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த நிகழ்வுல நான் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறேன்.
மேம், உங்களுக்கு மருத்துவர் அப்படிங்கிற அடையாளத்தை கொடுத்ததுல முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களுக்கும் பங்கு உண்டு. அது எப்படிப்பட்டது? உங்களோட கல்லூரி நாட்களை பத்தி சொல்லுங்க.
இல்ல, இதுல கலைஞர் அவர்களுக்கு பங்குண்டு அப்படின்னு சொல்றதே அது நான் பெரிய தலைவர்களெல்லாம் நான் குறைத்து மதிப்பிட மாட்டேன். ஆனா இது எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பொய்யான பிரச்சாரத்தை எடுத்து முன்வைத்து அதை எல்லோரும் நம்ப வைப்பார்கள் என்பதற்கு இந்த ஒரு உங்களின் கேள்வியே ஒரு சான்று. நாம் மருத்துவக் கல்லூரி சேரும் பொழுது மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்கள் இவங்க இடஒதுக்கீடு கொடுத்ததுனால இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம், நீங்க தான் அவங்க தான் காரணம்னு சொல்றாங்க. இப்போ இடஒதுக்கீடு படிச்சவங்க எல்லாரையுமே இப்படி அவர்கள் ஒரு தவறாக முன்னிறுத்துகிறார்கள்னா அது எப்படி சரியா இருக்கும்? நாம இப்ப வந்து நாங்க படிக்கிறது எல்லாம் என்னோட திறமையில நிச்சயமா பெரிய தலைவர்களோட வழிகாட்டுதல்கள் எல்லாருக்கும் இருந்திருக்குது. ஆனா நான் படித்ததற்கு முழுவதுமாக அவர்கள் காரணம்னு சொல்றதோ, நான் வந்து நான் வந்து ஒரு பாடத்தில கூட நான் வந்து தோல்வியுறாத ஒரு மாணவி நான். என்னோட மருத்துவ துறையை பார்த்தீங்கன்னா இந்த அளவிற்கு ஒரு தீவிரமாக ஒரு 2-3 கிளினிக் வச்சிருந்தேன், 2-3 மருத்துவமனைக்கு போயிருந்தேன், போய்கொண்டிருந்தேன். நான் வந்து ஒரு உதவி பேராசிரியரா இருந்தேன். வெளிநாடுக்கு போய் ஆஸ்திரேலியா, கனடால நல்லா படித்ததன் காரணமாக அனுப்பப்பட்ட ஒரு மாணவி நானு. ஆக இவ்வளவு ஒரு திறமையான, எனக்குன்னு ஒரு திறமையான ஒரு பின்புலம் இருந்த பின்பும் இத வந்து இவராலதான் நீ படிச்ச, இதனாலதான் உனக்கு போட்ட பிச்சை என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இது எவ்வளவு தவறு என்பதை நான் இளைஞர்களுக்கே விட்டு விடுகிறேன். நாம ஒரு வாழ்க்கையில முன்னேறினா அதற்கு இன்னொருத்தர் போட்ட பிச்சைன்னு போட்டு இணையதளத்துல போடுறாங்க. அதை தலைவர்களே, RS Bharathi போட்ட தலைவர்களே அதை சொல்கிறார்கள் என்றால் இதை நான் பொதுமக்களின் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இதுதான் என்னோட கருத்து. நான் வந்து கடுமையான உழைப்பாளி, படிக்கக்கூடியவள், ஒரு படத்துல கூட பாடத்துல கூட ஃபெயிலாக படித்தவள், மருத்துவராக இருக்கும் பொழுது கூட மிக திறமையாக பணியாற்றியவள். ஒரு ப்ராபப்ளி அந்த பக்கம் பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். அதனால எனது பெருமையை நான் சொல்ல வர்றதுக்கு இல்லை, இதுக்கு பதில் சொல்றதுக்காக நான் இதை சொல்றேன்.
நிச்சயமா நன்றாக படித்து ஒரு சக்சஸ்ஃபுல் மெடிக்கல் பிராக்டிஷனரா இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க. நல்ல விஷயம். அடுத்ததா நீங்க மருத்துவத்தை விட்டுட்டு அரசியல்ல வரத்துக்கு முடிவெடுக்கிறதுக்கான காரணம் என்ன மேம்?
இல்ல, இது ஒரு சமூக அக்கறை தான். நான் வந்து தஞ்சை மருத்துவக் கல்லூரியில படித்துக் கொண்டிருக்கிறேன். தஞ்சை மருத்துவக் கல்லூரியில படிக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப மருத்துவமனைகள்லாம் ரொம்ப ரொம்ப பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மருத்துவமனைகளாக இல்ல. ஆக்சிஜன் இல்லாத நாட்களை நான் பார்த்திருக்கிறேன். ஏசி வாங்கி வச்சுட்டு, இது ஸ்கேன் மிஷின் வாங்கி வச்சுட்டு ஏசி பொருத்த முடியாத நாட்கள் எல்லாம் இருந்ததை பாக்குறேன். கனடா நாட்டிற்கு போறேன், அபரிதமான வளர்ச்சியை பார்க்கிறேன். ஆக இந்த நாடு வந்து இன்னும் நிறைய வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும். காங்கிரசுக்கு வந்து மக்கள் அதிக நாட்கள் வாய்ப்பை கொடுத்தாங்க. 400 எம்பிகளுக்கு மேல கொடுத்த நாட்கள்லாம் இருக்கு. ஆனா என் நாடு ஏன் வளர்ச்சி அடையல அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு சின்ன வயதிலிருந்தே அரசியல் ஆர்வம் உண்டு. ஆக இந்த சமுதாயத்துல இதையெல்லாம் பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியை நான் பார்க்கிறேன். வளர்ச்சியை நோக்கி அவர்கள் செலுத்துகின்ற அக்கறையை நான் பார்க்கிறேன். அது மட்டுமல்ல, நான் பயிற்சி மருத்துவராக இருக்கும் பொழுது RSS சார்ந்த சகோதரர்கள் ஒரு நிகழ்வு எனது மனதில் நீங்கா இடம் பெற்றது. ஒருவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார், ரத்த வாந்தி எடுக்கிறார், பல பாட்டில்கள் ரத்தம் தேவைப்படுகிறது. அப்பொழுது இப்ப மாதிரிலாம் பிளட் பேங்க் கிடையாது.
RSS அலுவலகத்தை தொடர்பு கொண்டால் ரத்தம் கிடைக்கும்னு சொல்றாங்க. RSS அலுவலகத்துக்கு தொடர்பு ட்ரங்கால் தான் போட்டேன். விடியற் காலம் வந்து ஒரு 10 பேர் வந்து ரத்தம் கொடுத்து விட்டு போகிறார்கள். அப்பொழுதுதான் RSS பற்றிய உண்மையான ஒரு தன்மையே எனக்கு தெரிந்தது. ஆக RSS பற்றி ஒரு முழுமையான புரிதல், பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து ஒரு தேசத்திற்காக வளர்ச்சியை பற்றி பேசுகிறார்கள் என்ற ஒரு எண்ணம், இவையெல்லாம் என்னை அரசியலுக்கு ஈர்த்தது.
அடுத்து மேம், பர்சனலாக ஒரு கொஸ்டின் எனக்கு. ஒரு சக பெண் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கேள்வியை கேட்குறேன். உங்களோட அழுத்தம் திருத்தமான பேச்சுக்கு நான் மிகப்பெரிய ரசிகை. அதே மாதிரி உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்க்கும் அதே மாதிரி ஒரு ஃபேன் தான். உங்களோட ஐடென்டிட்டியில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் கூட, எப்போவுமே வந்து சாரீஸ்க்கு மேட்சிங்காக டிசைனர் ப்ளவுஸ் வேர் பண்ணுறது, ஜுவல்ஸ் வேர் பண்ணுறது அப்படின்னு அதில் நீங்கள் எப்போவுமே காம்ப்ரமைஸ் பண்ணதே கிடையாது. சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இந்த செல்ஃப் பிராண்டிங் பண்ணக்கூடிய இன்ஃப்ளூயன்சஸ்க்கு ஈடாக நீங்கள் வந்து டஃப் கொடுக்குறீங்க, அது எப்படி?
இது சின்ன வயதிலிருந்தே இதுக்கு ஒரு பின்புலம் இருக்குன்னே சொல்லலாம். நான் வந்து கொஞ்சம் நிறம் கருப்பு, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஆளு குள்ளமாவும் இருப்பேன். ஆக பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா நாடகங்களுக்கு தேர்வு செய்ய போதோ, பேச்சு போட்டிக்கு தேர்வு செய்யப்படும் போதோ, டான்ஸுக்கு தேர்வு செய்யப்படும் போதோ நாங்களெல்லாம் புறக்கணிக்கப்பட்ட மாணவிகளாகவே இருப்போம். ஏன்னா நல்ல சிகப்பா அழகா இருக்கிற மாணவிகள் தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அது சின்ன வயதுல எனக்கு நிறைய ரணமாவே உண்டு. ஏன்னா நான் சின்ன வயதுலயே எனக்கு வந்து ஒரு திறமைசாலின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து நல்லா ஒரு பேச வரும், நடனம் ஆட வரும், இப்படியெல்லாம் எனக்குள்ள ஒரு திறமை இருக்கும்போது அதற்கான வாய்ப்புகள் என்னோட நிறத்தினாலும் என்னோட உருவத்தினாலும் பறிக்கப்பட்டதுன்னே நான் பல நேரங்கள் நான் நினைப்பது உண்டு. ஆனா எனக்கு சின்ன வயதிலிருந்தே ஒரு பழக்கம், ஒரு வாய்ப்பு என்னிடமிருந்து பறிக்கப்பட்டால் அது வந்து நான் அதுக்கு உட்கார்ந்து அழமாட்டேன். ஏன் இந்த வாய்ப்பு என்னிடமிருந்து பறிக்கப்படுகிறது, எனக்கு ஏன் இந்த அங்கீகாரம் கிடைக்க மறுக்கிறது அப்படின்னா என்னோட நிறத்தை நான் மாத்த முடியாது, என்னோட உயரத்தை நான் மாத்த முடியாது, உயரத்துக்கு வேணா நான் ஹீல்ஸ் போட்டுக்கலாம். ஆக நிறத்தை மாத்த முடியாதுன்ற போது என்ன நான் உடையிலும் நடையிலும் ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்கல்ல, சோ அதுல என்னை நான் வந்து மாற்றிக்கொண்டால் என்னோட அந்த அதாவது நிறம் கம்மியோ அழகு இல்லைன்னோ அப்படின்ற ஒரு பார்வை குறைஞ்சு போகுன்றதுக்காக என்னை நான் சின்ன வயதிலிருந்தே அது ஒரு மாற்றத்தை நான் ஏற்படுத்தி கொண்டேன். மருத்துவக் கல்லூரிகளில் எனது உடை மிக மிக பிரபலம். இன்னைக்கு தமிழ் தான் எனக்கு மருத்துவக் கல்லூரியில சொல்லுவாங்க, தமிழ் இன்னைக்கு என்ன உடை உடுத்திருக்கிறாங்க, அப்ப மேட்சா பேங்கிள்ஸ் போட்டுக்குவேன், மேட்சா கிளிப் போட்டுக்குவேன். ஆக நிறம் கருப்பு, ஒரு தோற்றம் ரொம்ப அழகா இல்லைன்றத நான் ஆடையை வைத்து வந்து நான் என்னை மாற்றிக்கொண்டேன். இன்னைக்கு வரைக்கும் நான் அதை கடைபிடிக்கிறேன்னு தான் சொல்லணும். இது நான் மற்ற பெண்களுக்கு கூட நான் ஒரு ஆலோசனையாகவே சொல்லுவேன். நம்ம உடையை வந்து ரொம்ப நம்ம வந்து ஒரு புதுமையா, நான் அதுக்குன்னு ரொம்ப காஸ்ட்லிலாம் இல்ல, ஒரு 10 பைசா கலர் கம்மல் கூட எனக்கு மகிழ்ச்சியை தரும். ஒரு 20 பைசா 20 ரூபாய் மணி கூட எனக்கு மகிழ்ச்சியை தரும். மேட்சா இருக்கணும்னு மட்டும்தான் நான் நினைப்பேன். ஆக நம்மை நாமே நம்ம எதை நாம் நமக்கு பின்னடைவை தருகிறதோ நாம் அதை மாற்றிக்கொள்ளும் தன்மை இருந்தால் நம் முன்னேறலான்றதுக்கு ஒரு சின்ன உதாரணமா இருக்குன்னு வேணா சொல்லிக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா குறைகளை நிறைகளா மாத்துறது தான் தமிழிசை மேமோட தனி சிறப்பு அப்படின்னு நிரூபிச்சிருக்கீங்க. அடுத்ததா மேம், உண்மையை சொல்லுங்க, தமிழ்நாடு மற்ற மாநிலங்களை விட எல்லா துறைகளையும் முன்னேறி இருக்கா இல்லையா?
நிச்சயமா முன்னேறி இருக்கு. இதுல என்னன்னா, இந்த கேள்வி என்னன்னா, ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதை முன்னேற்றியது, பாஜக காரர்களுக்கு தமிழகத்தின் முன்னேற்றத்தில் ஏதோ அவர்களுக்கு வந்து கொஞ்சம் கூட பெருமை இல்லைன்ன மாதிரி எல்லாரும் எடுத்து போறாங்க. அப்படி இல்ல, தமிழகம் பெருமை பெற்றிருப்பதற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நானும் தமிழச்சி தான். ஆக இந்த அரசியல் ரீதியாக ஏதோ தேசியத்தை பற்றி பேசினால் தமிழுக்கு எதிரானவர்கள் என்பதை போலவும், தேசிய கட்சியில் இருந்தால் அவர் தமிழுக்கு எதிரானவர்கள் போன்ற ஒரு மாய தோற்றத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தி விட்டார்கள். இது மிக மிக கவலை அளிக்கக்கூடிய ஒன்று. அதனால என்னன்னா, தேசியத்தில் இருக்கும்போது இப்ப நான் அடிக்கடி சொல்வேன், தமிழ் என் பெயரில் மட்டுமல்ல என் உயிரிலும் இருக்கிறது. ஆக இன்னொரு மொழியை கற்றுக்கொள்ளுங்கள்னு சொன்னா உடனே ஏதோ தமிழுக்கு எதிரானவர்கள் போலவும், இந்தியா வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று சொன்னால் தமிழகம் வளர்ச்சி அடையலன்னு நாங்க சொன்னதை போலவும் முன்னிறுத்துகிறோம். அப்படி இல்ல, தமிழகம் நிச்சயமாக வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆனால் அதுக்கு திராவிட கட்சி மட்டும், திமுக மட்டும் காரணம் இல்லை. நான் அழுத்தமாக நம்புகிறேன், தமிழக வளர்ச்சிக்கு மரியாதைக்குரிய பெருந்தலைவர் மிகப்பெரிய அடித்தளமிட்டு இருக்கிறார். இன்னைக்கு கல்வியை பற்றியெல்லாம் நாம பேசுறதுக்கு முன்னாலேயே மதிய உணவை கொடுத்து அனைவருக்கும் கல்வியை கொடுத்தது. எந்த சமூகம் கல்வியில் உயர்கிறதோ அந்த சமூகம் உயர்ந்துவிடும். மற்ற மாநிலங்கள் எல்லாம் கல்வியை பற்றி சிந்திக்காத நேரத்தில் 5000 மாணவர்கள் இருந்தால் கூட அங்கே ஒரு பள்ளிக்கூடம் வர வேண்டும் என்று சிந்தித்த அந்த தலைவரின் அடித்தளம் இதற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. இன்னொன்று தமிழர்களின் உழைப்பு, தமிழர்களின் அறிவாற்றல். நான் அயல்நாடுக்கு போய் படிக்கும் போது கூட தமிழர்களின் அந்த உழைப்பும் அந்த பெருமையும் பேசப்படுகிறது. அதனால எல்லோருக்கும் இதில் பங்குண்டு. தமிழகம் முன்னேறி இருக்கிறது, அது எனக்கும் பங்குண்டு, நம் சந்ததியினருக்கும் பங்குண்டு, எல்லாருக்கும் பங்குண்டு.
மேம், நேரமின்மை காரணமாக அடுத்த ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்க நினைக்கிறேன். உங்க கூட்டணிக்கு பலம் சேர்க்கிறது ஒருங்கிணைந்த அதிமுக நினைக்கிறீங்களா, இல்ல இப்ப இருக்கிற அதிமுகவே போதுமானதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, கூட்டணிக்கு பலம் சேர்ந்தது ஒருங்கிணைந்த கட்சிகள் நான் நினைக்கிறேன். இல்ல அதிமுக நான் பிரிச்சு பார்க்கல. கூட்டணிக்கு, ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதில் நான் மிகுந்த அழுத்தமாக நம்புகிறேன். ஏன்னா இன்னைக்கு மக்கள், இன்னைக்கு துப்புரவு தொழிலாளர்களை அவர்கள் நடத்திய விதமே ஒரே ஒரு சான்று. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால் எனக்கு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி எதுவுமே இல்லை. ஒரு அரசியல்வாதியாக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பது ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகள் அனைவரும் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். கட்சிகள் எந்த விதத்திலும் ஓட்டுகள் பிரிந்து விடக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். ஆக ஒருங்கிணைந்த அதிமுக என்பது அவர்களின் உட்கட்சி பிரகாரம் பிரச்சனை. ஆனா ஒருங்கிணைந்த கூட்டணி இருக்க வேண்டும் என்பது என்னை போன்றவர்கள் விருப்பமாக இருக்கிறார்கள். எல்லோரும் இணைய வேண்டும், யாரும் விடுபடக்கூடாது. அது ஒரு கட்சியை சார்ந்தவர்களா இருக்கலாம், ஒரு கூட்டணியை சார்ந்தவர்களா இருக்கலாம், எல்லோரும் ஒன்றிணைந்து எதிர்கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதில் நான் விருப்பமுடையவளாக இருக்கிறேன்.
நன்றி மேம். இந்த தருணத்துல நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோட குட் மார்னிங் தமிழா நிகழ்ச்சியில இணைஞ்சது உங்களோட பல்வேறு சுவாரஸ்யமான அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட அரசியல் பயணமும் மக்கள் நல பணிகளும் தொடர நியூஸ் தமிழ் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி மேம்.
இந்த வாய்ப்பை அளித்தமைக்கு நன்றி.
நன்றி. தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.
புது லேப்டாப் அண்ட் மொபைல் கைஸ், செம்ம ஆஃபர்ல வாங்கின தெரியுமா?
ஹே, வசந்தன் கோல தானே வாங்கின?
எப்படி தெரியும்?
ஆஃபீஸோட விலை கம்மியா வாங்கணும்னா
ஆல்வேஸ் வசந்தன் கோ தான் சரி.
ச ரி சரி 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 ச ரி சரி.
That's right.
Vasanthan கோ சரி சரி வசந்தன்.